காந்திகேசன் பேசுகிறேன். நான் ஒரு கதை சொல்ல போகிறேங்க. கதை நான் இல்லை, பின்னாடி சொல்கிறேன் யார் சொன்னதுன்னு. ஆனால் உண்மையான அருமையான கதை இது. ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு வெளியூர் போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் போகிறான். இப்போ கோயம்பேடு போகிறான்னு வைங்களேன். போகும்போது அவன்கிட்ட வந்து அந்த ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் வந்து 200 ஆகும். அவன்கிட்ட கரெக்டாக 50 ருபீஸ் தான், அதாவது 250 தான் இருக்குது. இந்த பஸ்ஸுக்கு 200 கொடுத்துட்டா 50 ருபீஸில் என்ன சாப்பிட்றது அப்படின்னு யோசனை பண்ணும்போது நம்மளுக்கு வழிக்கு வேணுமே அப்படின்னு யோசனை, சரி 50 ருபீஸ் சாப்பிட்ருவோம் அப்படின்னு அந்த ஹோட்டலுக்கு போகிறான். போனால் அந்த ஹோட்டல் மேலே ஒரு போர்டு போட்டுருக்கு, இங்கே நீங்கள் சாப்பிட்டதுக்கு நீங்கள் பில்லு தர வேணாம், நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம், நீங்கள் சாப்பிட்டதுக்கு உங்கள் பேரன் பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. பார்க்குறான், என்னடா இது புதுமையாகுது, நம்ம சென்னையில் இவ்வளோ காலம் இருந்திருக்கோம், இதை மாதிரி பார்த்ததே இல்லையா அப்படின்ட்டு சரின்னு போய் உக்காந்துறான். உக்காந்துட்டு அவன் சர்வர்கிட்டையும் கேட்குறான் டவுட் பட்டு, இது என்னங்க இனிமேல் எழுதியிருக்கேன்? அது உண்மைதாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டது நீங்கள் தர வேணாம், உங்கள் பேரன் கொடுப்பாரு அப்படின்னா. அப்படியா, என்ன வேணால் சாப்பிட்லாமா? ஆ சாப்பிடுங்க. பார்த்தான் இவன் வந்து சும்மா ஒரு தோசை சாப்பிட்லாம் 50 ரூபாய்க்குன்னு பார்த்தா அங்கே இதை மாதிரி எழுதியிருக்கு. வாத்தியார் பூந்துட்டார், தோசை என்வி என்ன ஐட்டம் இருக்கோ எல்லான்ட்டு பார்த்தான். இவனுக்கு ஆசை இருந்தது, சரி பஸ்ஸில் நம்ம எப்படி தூங்கி தான் போக போகிறோம் நைட்டு, சரி பாட்டில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். ஆ இருக்குது சார், குவார்ட்டரா ஆஃபா, என்ன வேணும், என்ன பிராண்டு வேணும் நான் அவனும் கேட்டான். பரவாயில்ல, இவ்வளோ வசதி இருக்குதே, நம்மளா தரப்போகிறோம் விட்றா அப்படின்ட்டு அதையும் வாங்கி ரெண்டு விட்டார். விட்டு சரின்ட்டு எல்லாம் சாப்பிட்டு திருப்தியாக போகிறார். போயிட்டு கல்லா கிட்டே போயிட்டு அந்த கேஷியர்கிட்ட, வரேன்ப்பா, இது மாதிரி ஹோட்டல் நான் பார்த்ததில்ல, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. எங்கே போகிறீங்க? நான் அதான் சாப்பிட்டேன் கிளம்புறேன்னு. பைசா? பைசா என் பேரண்ட்டை வாங்கிக்கணும். ஏன் என்ன ஆச்சுன்னா? அப்படி தானேங்க எழுதியிருக்கு, நீங்கள் சாப்பிட்றதுக்கு பேரண்ட்டை தான் பைசா வாங்குவேன்னு. அதுக்கு மேலே ஒன்று எழுதி பாருங்கண்ணா அது அப்படின்னா. மேலே என்னான்னு பார்த்தா இந்த ஹோட்டல் 200 வருஷமாக நடக்குது அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ இந்த ஹோட்டலில் உங்கள் பாட்டன் சாப்பிட்ருப்பான்ல, அந்த பைசா கொடுறா அப்படின்னா. உடனே இவன் ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டான். உடனே பேச முடியல, ஏன்னா நியாயமான கேள்வியாக கேட்டது. 200 வருஷமாக நடக்குது, உன் தாத்தா இங்கே சாப்பிட்றதுக்கு எவன்டா கொடுப்பான், வச்சுட்டு போ அப்படின்னு. கடைசியில் இவர் பஸ்ஸுக்கு போகிற டிக்கெட்டுக்கு இல்லாமல் அந்த 200 கொடுத்து இவர் போட்டுக்கிற செயின் வாட்ச் அதெல்லாம் கொடுத்து, ஏன்னா இவர் அவ்வளோ சாப்பிட்டார், சாப்பிட்டு போயிட்டார். அதாவது இதில் என்னென்னா, ஓசின்னா நம்ம ரொம்ப ஓடுறோம், அதாவது மற்றவங்க கொடுத்தானா ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துக்கிறோம் ஓசின்னு. அது மாதிரி ஓசிக்கு ரொம்ப அலையக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கேன்னா நான் சொல்லிங்க. ரஜினி வந்து ஒரு மீட்டிங்கில் அருமையாக பேசினார். ரொம்ப நல்லா அவருடைய ஸ்லாங்கில் பார்த்தா சூப்பராக இருக்கும். உன் பாட்டன் கொடுப்பான், என்னது நீ சாப்பிட்டதுக்கு உன் பாட்டன் சாப்பிட்டு நீ குடுற, எல்லாம் ஓசிலே வாங்குறியா அப்படின்னு ரொம்ப நல்லா இருந்தது. அது இப்போ தான் நான் யூடியூப்பில் பார்த்தேன். சரி, நம்ம தான் எதுவுமே பார்த்தோன்னே கொஞ்சம் அப்படியே போட்டுருவோமே அது மாதிரி. அதாவது ஃப்ரீயாக மட்டும் நம்பி நம்ம போகாதீங்க. இது எலெக்ஷனுக்காக இல்லை, அவரும் எலெக்ஷனை பற்றி பேசலை, அவரும் ஜென்ரலாக பேசினார். எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்னொன்று கூட படித்தேங்க, மறந்துட்டேன், அது நான் அடுத்த ரவுண்டில் வரேன். ஓகே ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.